திரு மயில்சாமி அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தாவணி கனவுகள், எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னிராசி, எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஏன் தங்கச்சி படிச்சவ, எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அபூர்வ சகோதரர்கள் வெற்றி விழா, தொண்ணூறாம் ஆண்டு பணக்காரன் மைக்கேல் மதன காமராஜன், தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ராசாத்தி வரும் நாள், என்னருகில் நீ இருந்தால், தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு சின்ன கவுண்டர் செந்தமிழ் பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு உழைப்பாளி, உடன்பிறப்பு, வால்டர் வெற்றிவேல், தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு டூயட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வில்லாதி வில்லன், ஆசை, மனதிலே ஒரு பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அவதார புருஷன், சுந்தர புருஷன், ஞானப்பழம், டேக் it easy Urvashi ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சக்தி, வாய்மையே வெல்லும், நேருக்கு நேர், பெரிய மனுஷன் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பொன்மனம், ரத்னா ஆகிய படங்களிலும், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஹவுஸ்புல், நினைவிருக்கும் வரை, ஆனந்த பூங்காற்றை, முகம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு ஏழையின் சிரிப்பில், அன்னை, தை பிறந்தாச்சு, ஜேம்ஸ் பாண்டு, கண்ணன் வருவான், பெண்ணின் மனதை தொட்டு, உன்னை கண் தேடுதே, கண்ணுக்கு கண்ணாக, பாளையத்து அம்மன், சீனு என பல திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு மயில்சாமி அவர்கள் நடிக்காத சினிமா படமே இல்லை என்ற நிலை உருவானது. அவ்வளவு திரைப்படங்களிலும் அவர் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு லூட்டி, நாகேஸ்வரி, உள்ளம் கொள்ளை போகுதே, என் புருஷன் குழந்த மாதிரி, லிட்டில் ஜான், தில், கண்டேன் சீதையை, விஸ்வநாதன் ராமமூர்த்தி, வேதம், டுவெல் பி, ஆளவந்தான், தவசி, பூவெல்லாம் உன்வாசம், பார்த்தாலே பரவசம், விண்ணுக்கும் மண்ணுக்கும், ஆண்டான் அடிமை போன்ற பல திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இதே ஒன்று விவரமான ஆளு, உன்னை நினைத்து, விண்ணுக்கும் மண்ணுக்கும், ஏப்ரல் மாதத்தில், வருஷமெல்லாம் வசந்தம், ஏய் நீ ரொம்ப அழகாயிருக்க, தென்காசி பட்டணம், ராஜா, நினைக்காத நாளில்லை, கார்மேகம், மாறன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தூள், வசீகரா, பல்லவன், மிலிட்ரி, லேசா லேசா, ஜெயம், விசில், காதல் கிசுகிசு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கண்களால் கைது செய், கில்லி, சவுண்ட் பார்ட்டி, கிரி ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேவதையை கண்டேன், அயோத்தியா, கண்ணாடி பூக்கள், லண்டன், சச்சின், பிப்ரவரி போர்டீன், பொன்னியின் செல்வன், சாணக்கியா, உணர்ச்சிகள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டு, பரமசிவன், தலைநகரம், திமிரு, நெஞ்சில் ஜில் ஜில், திருவிளையாடல் ஆரம்பம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நான் அவனில்லை, நினைத்து நினைத்து பார்த்தேன், சிவாஜி, மாமதுரை, தொட்டால் பூமலரும், அன்பு தோழி, மலைக்கோட்டை, கண்ணாமூச்சி ஏனடா, மச்சக்காரன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தோட்டா, வைத்தீஸ்வரன், வேதா, நேபாளி, பாண்டி, ஜெயங்கொண்டான், தனம், திண்டுக்கல் சாரதி, சிலம்பாட்டம், பஞ்சாமிர்தம், குசேலன், சூர்யா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு படிக்காதவன், குரு என் ஆளு, ஆறுபடை, ராஜாதி ராஜா, தோரணை, Mayandi குடும்பத்தார், ராகவன், ஐயா வழி, சிரித்தால் ரசிப்பேன், எங்கள் ஆசான், மோதி விளையாடு, மலை மலை, மலையன், சிந்தனை செய், கந்தசாமி, ஆறுமுகம், கண்டேன் காதலை, நான் அவனிலே டூ போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு குட்டி, ரசிக்கும் சீமானே, தீராத விளையாட்டு பிள்ளை, அழகான பொண்ணுதான், அம்பா சமுத்திரம் அம்பானி, கோரிப்பாளையம், தொட்டுப்பார், மருதாணி, தில்லாலங்கடி, உத்தமபுத்திரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சிறுத்தை, ஆடுபுலி, எத்தன், சபாஷ் சரியான போட்டி, காஞ்சனா, காசேதான் கடவுளடா, மைதானம், முதல் இடம், புலி வேஷம், போட்டா போட்டி, வேலூர் மாவட்டம், ஒஸ்தி, ராஜபாட்டை, யுவன் யுவதி, சதுரங்கம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மாசி, ஆதி நாராயணா, விளையாடவா, ஆரியன், ஆதி நாராயணா, நெல்லை சந்திப்பு, கோழி கூவுது போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நான் ராஜாவாக போகிறேன், பட்டத்து யானை, சத்திரம் பேருந்து நிலையம், ரகலைபுரம், தகராறு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வீரம், கலவரம், இங்கே என்ன சொல்லுது, இது கதிர்வேலன் காதல், நான் தான் பாலா, யாமிருக்க பயமேன், ஐந்தாம் தலைமுறை சித்த வைத்திய சிகாமணி, வேல்முருகன் போர்வெல்ஸ், இரும்பு குதிரை, நான் சிகப்பு மனிதன், பொறியாளன், தெரியாம உன்னை காதலிச்சிட்டேன், கல்கண்டு, ஜெய்ஹிந்த் டூ, நாய்கள் சாக்கிரதை, திருமணம் என்னும் நிக்காக், விஞ்ஞானி, கனவு வாரியம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காக்கி சட்டை, வஜ்ரம், Kanjana two, வை ராஜா வை, போக்கிரி மன்னன், ஸ்ட்ராபெரி, வேதாளம், உப்பு கருவாடு, திருட்டு ரயில் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு போக்கிரி ராஜா, மாப்பிள்ள சிங்கம், அடிடா மேளம், நாரதன், ஜித்தன் டூ, கண்டேன் காதல் கொண்டேன், மனிதன், கோட்டு, பாண்டியோட கலாட்டா தாங்கலை, பைசா, கக்கக்க போ, என்னம்மா கதை விடுறானுங்க, ரெமோ, கவலை வேண்டாம், விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும், தில்லுக்கு துட்டு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யாக்கை, மொட்டை சிவா கெட்டை சிவா, சங்கிலி புங்கிலி கதவத்துற, போங்கு, இவன் தந்திரன், ஜெமினி கணேசனும் சுருளி ராஜனும், பொதுவாக எம்மனசு தங்கம், ஆயிரத்தில் இருவர், ஹரஹர மகாதேவகி, சக்கப்போடு போடு ராஜா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காத்திருப்போர் பட்டியல், என்ன தவம் செய்தேனோ, காசு மேல காசு, ஆருத்ரா, அண்ணனுக்கு ஜே, டூ பாயிண்ட் ஜீரோ, காற்றின் மொழி, சண்டைக்கோழி டூ போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிகை, எல்கேஜி, பூமராங், நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடுராஜா, களவாணி டூ, கூர்கா, காப்பான், அருவம், தனுசு ராசி நேயர்களே, திருப்பதி சாமி குடும்பம், ஃபிஃப்டி ஃபார் ஃபிஃப்டி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சண்டிமுனி, மூக்குத்தி அம்மன் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மலேசியா டூ, அம்னீசியா, தேவதாஸ் சகோதரர்கள், சபாபதி, முருங்கைக்காய் சிப்ஸ் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அன்புள்ள கிள்ளி, இடியட், நெஞ்சுக்கு நீதி, வீட்டில் விசேஷம், லெஜண்ட், உடன்பால் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரை நூற்று ஆண்டுகள் சினிமாவில் கோலோச்சியவர் மயில்சாமி அவர்கள். சினிமாவில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மர்ம தேசம் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இந்த தொடர் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காமெடி டைம் என்று சன் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டைமுக்கு காமெடி என்ற நிகழ்ச்சியை ஜெயா தொலைக்காட்சியில் தொகுத்து வழங்கினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லொல்லுபா என்ற நிகழ்ச்சியை சன் தொலைக்காட்சியில் தொகுத்து வழங்கினார். இவ்வாறு தொலைக்காட்சி தொடர்களிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றுள்ளார். அதேபோன்று இவர் ஒரு சிறந்த மிமிக்ரி கலைஞராவார். அதனால் பல நடிகர்களுக்கு டப்பிங் குரலும் திரைப்படங்களில் கொடுத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு கஸ்தூரி மஞ்சள் திரைப்படத்தில் வடிவேலுக்காக இவர் டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் செல்வா திரைப்படத்தில் மணிவண்ணன் அவர்களுக்கு குரல் கொடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் உள்ளம் கொள்ளை போகுதே திரைப்படத்தில் டப்பிங் பேசியுள்ளார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் நியூ படத்தில் நடித்த பிரம்மானந்தம், அலி ஆகியோருக்காக டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். இவர் பேசிய திரைப்படங்களில் அந்தந்த நடிகர்கள் பேசுவது போலவே அந்த ஒரிஜினாலிட்டி குரல் மாறாமல் இருக்கும். அந்த அளவுக்கு தத்ரூபமாக பேசியிருப்பார். அந்த அளவுக்கு சிறந்த டப்பிங் கலைஞரும் ஆவார். இவ்வாறு பல திறமைகளை கொண்டிருந்து வந்து சினிமாவில் சாதித்த மாபெரும் கலைஞர், மாபெரும் மனிதர் மயில்சாமி அவர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபரில் மயில்சாமி அவர்கள் தன் மகன் அருமை நாயகத்தை படங்களில் நடிக்க தயாராக இருப்பதாக அறிவித்து அன்பு என்ற திரைப்படத்தில் நடிக்க வைத்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ராசு மதுரவன் இயக்கிய பார்த்தோம் பழகினோம் திரைப்படத்திலும் அன்பு அறிமுகமானார். இந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக ஜோஷ்னா, பெர்னாண்டோ ஆகியோர் நடித்தார்கள். ஆனால் படம் வெளியான உடனேயே கிடப்பில் போடப்பட்டது. அன்பு அவர்கள் பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பிற்பகுதியில் ராஜசேகர் இயக்கிய அறுபது நாட்கள், அதாவது அந்த அறுபது நாட்கள் திரைப்படத்தில் நடித்தார். இதுவும் வெளியாகவில்லை. அதேபோன்று இரண்டாயிரத்தி பதினைந்தில் கைவிடப்பட்ட மற்றொரு திரைப்படம் கொக்கு. இதில் பாப்ரி ஹோஷன் மற்றும் அன்பு நடிக்கவிருந்தனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பிருந்தா மற்றும் நிகாரிகாவுடன் இணைந்து வேதமணியின் திரிபுரம் மற்றும் சுரபி திவாரி மற்றும் கோஷாவுடன் இணைந்து நடித்த ஒரு பொம்மலாட்டம் நடக்குது ஆகிய படத்தில் நடிக்க அறிமுகமானார். ஆனால் இரண்டு படங்களிலும் முன்னேற்றம் எதுவும் இல்லை. படமும் பெரிதாக பேசப்படவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் எம் எப் உசேன் இயக்கிய அல்டி படத்தில் மனிஷாஜித்துடன் நடித்தார். சிதம்பரம் ரயில்வே கேட் படத்தில் நீரஜாவுக்கு ஜோடியாகவும் நடிக்கத் தொடங்கினார். அவர் மகனை கதாநாயகனாக உருவாக்க வேண்டும் என்பதில் மயில்சாமி அவர்கள் தீவிரமாக செயல்பட்டார். ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு அவருடைய படங்கள் அந்தந்த காலகட்டத்தில் வெளியாகி வரவில்லை. மீண்டும் கதாநாயகனாக நடிக்க நல்ல கதைகளுக்காக காத்திருப்பதாக அவர் மகன் இருப்பதாக ஒரு செய்தியும் உண்டு.
சினிமா, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சி தொடர்கள், டப்பிங் குரல், காமெடி நடிகர், குணச்சித்திர நடிகர் என பன்முகத்தில் கலைத்துறையில் வெற்றி பெற்றவர். அதேபோன்று அரசியலில் அவர் பேசிய பேச்சுக்கள், தொலைக்காட்சி விவாதங்களில் நேர்மையாக அவர் பேசிய பேச்சுக்களும் அந்த காலகட்டத்தில் மக்களிடம் ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. அரசியலிலும் கைதேர்ந்த அறிவுள்ளவராக இருந்தார். அதேபோன்று மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் சிறந்து விளங்கினார். இதேபோன்று ஆன்மீகத்திலும் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தார். அவர் இறக்கும்போது கூட ஒரு கோவில் பூஜையில் முழுவதும் இருக்கும்போதுதான் அவருக்கு இதய அடைப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. மாபெரும் கலைஞர், மாபெரும் நடிகர், மாபெரும் மனிதர் நடிகர் மயில்சாமி அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.